பரிசுத்தமுள்ள தகப்பனே, கிருபையாய் தந்திருக்கிற இந்த புதிய நாளுக்காக நன்றி ஆண்டவரே. இந்த மாதத்தின் 7வது நாளுக்காக தேவனுக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்கள் பிதாவாகிய தேவனுக்கு ஸ்தோத்திரம், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு ஸ்தோத்திரம், பரிசுத்த ஆவியானவருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இந்த நாளிலும் கூட வாசிக்கும்படியாய் தெரிந்து கொள்ளப்பட்ட வேத பகுதி அப்போஸ்தலனாகிய பவுல் தீத்துவுக்கு எழுதின நிருபம் 3ஆம் அதிகாரம் வசனங்கள் 1 முதல் 8 வரை. துரைத்தனங்களுக்கும் அதிகாரங்களுக்கும் கீழ்ப்படிந்து அடங்கியிருக்கவும் சகலவிதமான நற்கிரியைகளையும் செய்ய ஆயத்தமாயிருக்கவும் ஒருவனையும் தூஷியாமலும் சண்டை பண்ணாமலும் பொறுமையுள்ளவர்களாய் எல்லா மனுஷருக்கும் சாந்த குணத்தை காண்பிக்கவும் அவர்களுக்கு நினைப்பூட்டு. ஏனெனில் முற்காலத்திலே நாமும் புத்தியீனரும் கீழ்ப்படியாதவர்களும் வழித்தப்பி நடக்கிறவர்களும் பலவித இச்சைகளுக்கும் இன்பங்களுக்கும் அடிமைப்பட்டவர்களும் துர்க்குணத்தோடும் பொறாமையோடும் ஜீவனம் பண்ணுகிறவர்களும் பகைக்கப்படத்தக்கவர்களும் ஒருவரையொருவர் பகைக்கிறவர்களுமாயிருந்தோம். நம்முடைய இரட்சகராகிய தேவனுடைய தயையும் மனுஷர் மேல் உள்ள அன்பும் பிரசன்னமான போது நாம் செய்த நீதியின் கிரியைகளின் நிமித்தம் அவர் நம்மை ரட்சியாமல் தமது இரக்கத்தின்படியே மறுஜென்ம முழுக்கினாலும் பரிசுத்த ஆவியினுடைய புதிதாக்குதலினாலும் நம்மை ரட்சித்தார். தமது கிருபையினாலே நாம் நீதிமான்களாக்கப்பட்டு நித்திய ஜீவன் உண்டாகும் என்கிற நம்பிக்கையின்படி சுதந்திரராகத்தக்கதாக அவர் நமது இரட்சகராகிய இயேசு கிறிஸ்து மூலமாய் அந்த பரிசுத்த ஆவியை நம்மேல் சம்பூரணமாய் பொழிந்தருளினார். இந்த வார்த்தை உண்மையுள்ளது. தேவனிடத்தில் விசுவாசமானவர்கள் நற்கிரியைகளை செய்ய ஜாக்கிரதையாயிருக்கும்படி நீ இவைகளை குறித்து திட்டமாய் போதிக்க வேண்டும் என்று விரும்புகிறேன். இவைகளே நன்மையும் மனுஷருக்கு பிரயோஜனமுமானவைகள் என்பதே. கர்த்தருடைய நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. சர்வ வல்லமையுள்ள தகப்பனே, கிருபையா நம்முடைய வார்த்தைகளோடு எங்களால் பேசுவதற்காக நன்றி அப்பா. நாங்கள் உம்மாலே ரட்சிக்கப்படுவதற்கு முன்பதாக உலக மனுஷனில் காணப்படுகிற அத்தனை காரியங்களிலும் துர்க்குணங்களும் எங்களுக்குள்ளே இருந்தது ஐயா. கர்த்தாவே, நீர் எங்களை சுத்திகரித்தீர். உம்முடைய பலத்த கரம் எங்களை அரவணைத்து கொண்டதப்பா. உம்முடைய கண்கள் எங்களை கண்டது என் ராஜா. ரட்சிப்பினால் நீர் எங்களை அலங்கரித்தீர் என் ஆண்டவரே. எங்களுடைய பாவங்களை கழுவி எங்களை சுத்திகரித்தீர் அப்பா. எங்களுக்காகவே அடிக்கப்பட்ட தேவ ஆட்டுக்குட்டி, எல்லா மனுஷருக்காகவும் மரித்து உயிர்த்தவர் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற அந்த பரிசுத்த இரத்தத்தினால எங்கள் பாவங்கள் சாபங்களை எல்லாவற்றையும் கழுவி சுத்திகரித்து எங்களை சுத்த பொன்னாக மாற்றி இருக்கிறீரப்பா. உமக்கு நாங்கள் மகிமை செலுத்துகிறோம் என் ராஜா. அந்த விலையேற பெற்ற மகா கிருபைக்கு ஆண்டவரே, நாங்கள் எந்த காணிக்கையும் ஈடாய் நாங்கள் கொடுக்க முடியாது என் தகப்பனே. எங்களை தாழ்த்துகிறோம் ஐயா. எங்களை முற்றிலுமாக ஒப்பு கொடுக்கிறோம் என் தகப்பனே.
பரலோகத்தின் திட்டங்களை எங்களுக்கு நீங்க வெளிப்படுத்தியிருக்கீங்க ஆண்டவரே. அதை செய்து முடிக்க கிருபை தாரும். எங்கள் சுய பலத்தினால முடியாது, பரிசுத்த ஆவியினால் மாத்திரமே நாங்கள் செய்யத்தக்கதான கிருபைகளை கர்த்தர் எங்களுக்கு அருள் செய்வீராக. ஆமீன் அப்பா. பழைய மனுஷன் முழுவதுமாக கழுவப்பட்டு ஆண்டவரே, பரிசுத்த ஞானத்தின் நிமித்தமாக ஞானஸ்நானத்தின் மூலமாக தகப்பனே புதிய மனுஷராய் எங்களை நீர் மாற்றியிருக்கிறீரப்பா. பரிசுத்தாவியின் அபிஷேகத்தை கொடுத்திருக்கிறீர் என் ஆண்டவரே. அல்லேலூயா ராஜா. ஒவ்வொரு நாளும் நீர் எங்களை புதிதாக்கி கொண்டிருக்கிறீரப்பா. எங்களுடைய எண்ணங்கள், எங்களுடைய செயல்கள் சகலமும் தேவனுக்கு பிரியமுள்ளதாய் இருப்பதாக. உம்முடைய மகா கிருபையை ஒருபோதும் நாங்கள் துஷ்பிரயோகம் பண்ணாதபடிக்கு காத்துக்கொள்ளுங்க, அசட்டை பண்ணாதபடிக்கு காத்துக்கொள்ளுங்க. ஆமீன் என் தகப்பனே, எங்களை தாழ்த்துகிறோம் என் ஆண்டவரே. இந்த மகா கிருபை எல்லா மனுஷருக்கும் உண்டாகட்டும் என் தகப்பனே. இரக்கமாயிருந்தருளும் ஐயா. உலகத்தில் நடக்கிற காரியங்கள் மிகவும் மோசமானதாய் இருக்கிறது. ஆமீன் ஆண்டவரே. எதிர்பாராத பல சம்பவங்கள், திடுக்கிடும் செய்திகளை நாங்கள் கேள்விப்படுகிறோம் என் ராஜா. தகப்பன், இவை அனைத்தும் ஆண்டவரே அப்பா நீங்க வரப்போறீங்க என்றதுக்கான ஒரு அடையாளங்களை எங்களுக்கு வெளிப்படுத்தி கொண்டிருக்க நாங்களும் ஆயத்தப்பட்டு ஒரு கூட்ட ஜனத்தை கர்த்தருக்கென்று ஆயத்தப்படுத்தவும் தேவாதி தேவன் அனுகிரகம் புரிந்தருளும். உம்முடைய கிருபையுள்ள கரத்துக்குள் எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம் என் ராஜா. உம்முடைய பிள்ளைகள் என்பதுக்கான முத்திரையே முழுக்க ஞானஸ்நானமும் பரிசுத்தாவியின் அபிஷேகமும். ஆமீன். பூரணமான ரட்சிப்பு எங்களுக்கு உள்ளே உண்டானால் மாத்திரமே நாங்கள் பரலோகத்தில் பிரவேசிக்க முடியும். உம்முடைய சித்தத்தை நிறைவேற்றுவர்களாய் இருக்க வேண்டுமே. கர்த்தாவே இறங்குவீராக என் தகப்பனே. எங்கள் காலங்கள் ஒவ்வொன்றும் அது மிகவும் விலையேற பெற்றதாய் இருக்கிறதப்பா. எங்களுக்கு ஜீவனை அருள் செய்திருக்கிறீர் ஆண்டவரே. இந்த நாள் முழுவதும் தெய்வ சமூகம் பிரசன்னம் எங்களோடு இருக்கட்டும். தெய்வ பயத்தோடு ஒவ்வொரு நாளையும் நாங்கள் கடந்து வர கிருபை தாரும் கர்த்தாவே. அந்த நாள் முழுவதும் ஆண்டவரே உம்முடைய சித்தத்தை செய்தவர்களாய் இருக்க கிருபை தாங்கப்பா. எங்களை தாழ்த்துகிறோம், ஒப்பு கொடுக்கிறோம் என் ராஜா. எங்களையும் எங்கள் குடும்பத்தையும் எங்களுக்கு உண்டான எல்லாவற்றையும் கர்த்தர் நீர் வேலி அடைத்தருளும், பாதுகாத்துக் கொள்ளுங்க. எல்லா தீமைகளுக்கும் துன்மார்க்கருடைய கண்ணுக்கும் ஆலோசனைக்கும் முற்றிலும் நீங்களாய் ரட்சித்துக் கொள்ளுங்க. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்துக்குள் எங்களை தாழ்த்துகிறோம். எங்கள் தேசத்தை தேவ சமூகத்தில் அர்ப்பணிக்கிறோம் ஐயா. உம்முடைய கிருபை எங்கள் தேசத்து மீது இருப்பதாக தகப்பனே. உமக்கு நன்றி ஆண்டவரே, நன்றி தகப்பனே. நீர் வேலி அடைத்து பாதுகாத்துக் கொள்ளுங்க. உம்முடைய கிருபைக்குள் அர்ப்பணிக்கின்றோம் என் ராஜா. ஆமீன் தகப்பனே, உமக்கு நன்றி அப்பா, நன்றி தகப்பனே. இந்த நாளிலும் கூட உலக நாடுகளுக்காக ஜெபிக்கிறோம் என் ஆண்டவரே. இஸ்ரேலை பாதுகாத்துக் கொள்ளும், உம்முடைய கிருபைக்குள் அர்ப்பணிக்கிறோம் என் ராஜா. உலக நாடுகளில் எல்லாம் சமாதானம் உண்டாகட்டும் என் தகப்பனே. மியான்மர் தேசத்தை தேவ சமூகத்தில் அர்ப்பணிக்கிறோம். தாய்லாந்து கர்த்தாவை சமூகத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் என் ராஜா. ஆண்டவரே நீங்க பாதுகாத்துக் கொள்ளுங்கப்பா. தேசத்தின் அந்த மக்களின் தேவைகள் எல்லாம் சந்திக்கப்பட கர்த்தர் அருள் செய்வீராக. ஆவியானவர் இறங்கி அருளுவீராக என் ராஜா. உமக்கு ஸ்தோத்திரம்.
ஜப்பான் தேசத்துக்காக தேவ சமூகத்தில் வரும் தகப்பனே, ஆவியானவரே இறங்குங்கப்பா. அந்த ஜனங்களுடைய பயத்தை நீர் அறிந்திருக்கிறீர் ஆண்டவரே. அப்பா பிதாவை நீர் காத்துக்கொள்ளுவீராக, இறங்குவீராக ஆவியானவரே. எல்லா மோசத்துக்கும் நீங்களாக்கி ரட்சித்துக் கொள்ளுங்க. தேவ கிருபை அவர்களோடு இருக்க வேண்டும் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. குழந்தைகள், சிறுவர்கள் எல்லாம் நினைத்தருளும் என் தகப்பனே. ஆவியானவரே, நீங்க தான் ஜீவனை கொடுத்திருக்கீங்க, நீங்க தான் பாதுகாப்பை அருள் செய்ய வேண்டும் என் ஆண்டவரே. எல்லா தீமைக்கும் நீங்களாக்கி ரட்சித்துக் கொள்ளும். ஒவ்வொரு தேசத்தை தேவ சமூகத்தில் அர்ப்பணிக்கிறோம். எல்லா தீவிரவாத செயல்பாடுகள் அற்று போகட்டும் என் ஆண்டவரே. உணர்வுள்ள ஆவியை ஒவ்வொரு மனுஷருக்கும் அருள் செய்வீராக. கடின இருதயத்தை எடுத்து போடுங்கப்பா, அது தேவையே இல்லாதது என் ஆவியானவரே. அப்பா, மனுஷனுக்கு விரோதமாய் மனுஷன் எழும்பாதபடி காத்துக்கொள்ளுங்க. யுத்தங்கள் நடக்காதபடி காத்துக்கொள்ளுங்க. தேவரீருடைய வருகைக்கு ஆயத்தப்பட ஒவ்வொரு ஆத்மாவும் தகப்பனே, ஆமீன் ஆண்டவரே, அதுக்கு நேராய் திரும்பத்தக்கதான கிருபை தருவீராக. ஒவ்வொரு இருதயத்தை கர்த்தர் நீர் தொடுவீராக. நீங்க தான் உருவாக்குனீங்கப்பா ஒவ்வொரு மனுஷன் கரத்தின் கிரியை ஆண்டவரே. உங்களுக்குள்ள இருக்கிற ஜீவனானது நீங்க கொடுத்த ஜீவன் ஆண்டவரே. ஆமீன் அப்பா. உம்முடைய மூச்சு காத்து தகப்பனே அப்பா நீர் நினைத்தருளும். எல்லாருடைய மீறுதல்களை மன்னித்தருளும் கர்த்தாவே. இரக்கமா இருங்கப்பா. இரக்கத்தில் ஐஸ்வர்யமுள்ள தேவன். ஆமீன் பிதாவே, இறங்கி ஜனங்களை ரட்சித்தருளும். உமக்கு நேராய் பிள்ளைகளை திருப்புங்கப்பா. ஆமீன் அப்பா. உம்முடைய வருகையிலே தகப்பனுடைய ரகசிய வருகையிலே ஆண்டவரே, திரளான கூட்ட ஆத்துமாக்கள் ஆண்டவரே உம்மை நாங்கள் எதிர்கொண்டு வரத்தக்கதான கிருபை தந்தருளும் ஐயா. எங்களை தாழ்த்துகிறோம், ஒப்பு கொடுக்கிறோம். தேவ கிருபை, தேவனுடைய வழிநடத்துதல், உம்முடைய ஆலோசனை எங்கள் ஒவ்வொரு குடும்பத்துக்கும் உண்டாகட்டும். ஆமீன் ஆண்டவரே. உமக்கே நாங்கள் நன்றி பலிகளை ஏறெடுக்கிறோம். எக்ஸாம் எழுதுகிற பிள்ளைகளோடு கர்த்தர் நீங்க கூட இருங்க. ஞானத்தினால் நிரப்புங்க. தெளிந்த புத்தி அருள் செய்யுங்கப்பா. எல்லா விதமான பயத்தின் கலக்கத்தின் ஆவிகள் வெளியேறட்டும் என் ராஜா. உமக்கே நன்றி, நன்றி, நன்றி. எல்லா தீமைகளுக்கும் நீங்களாய் ரட்சித்துக் கொள்ளுங்க. தெய்வ பாதுகாப்பு ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் குடும்பங்களுக்கும் உண்டாகட்டும். எல்லாம் வல்ல மீட்பரும் இரட்சகரும் ஆகிய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமீன். நம் பிதாவாகிய தேவனுக்கும் நம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கும் பரிசுத்த ஆவியானவருக்கும் ஸ்தோத்திரமும் துதியும் கனமும் மகிமையும் வல்லமையும் ஞானமும் பலமும் சதா காலங்களிலும் உண்டாயிருப்பதாக. ஆமீன், ஆமீன், ஆமீன்.